கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் நூற்கும் ஒரு தொழிற்சாலையிலே ஒரு பெண்மணி வேலைக்கு சேர்ந்தார். அப்பொழுது அவளுக்கு அந்த வேலையை கற்றுக் கொடுக்கிற சூப்பர்வைசர் அவரிடத்திலே வந்து, எல்லா இயந்திரங்களும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் போது நூல்கள் நூற்கப்பட்டு அதன் அதன் கன்றுகளிலே சுற்றி கொண்டே இருக்கும். நீ அதை கண்காணிக்கும் பொறுப்புதான் உன்னுடையது. எங்காவது நூல் அறுந்து விட்டாலோ சிக்கிக் கொண்டாலோ உடனடியாக என்னை அழைக்க வேண்டும். இந்த எந்திரங்களிலே நூல் எவ்வளவு தூரம் நுழைந்து வருகிறது, எப்படியெல்லாம் செல்கிறது என்பது எனக்குத்தான் தெரியும். அந்த எந்திரத்தை மட்டும் நிறுத்திவிட்டு என்னை அழை என்று சொன்னார். இவளும் சரி என்று ஒப்புக்கொண்டாள். அதிக நேரம் நூல் நூற்றுக்கொண்டே இருக்கும்போது ஒரு இடத்திலே நூல் அறுந்து விட்டது. எனவே அந்த எந்திரத்தை ஆஃப் செய்துவிட்டு இவள் அதை சரி செய்ய முனைந்தாள். சரி செய்ய முடியவில்லை. அப்பொழுது மேற்பார்வையாளரை அழைத்தார். மேற்பார்வையாளர் வந்து பார்த்துவிட்டு, உன்னை யார் சரி செய்ய சொன்னது? இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்பூனும் எவ்வளவு பிரஷர்ல இருக்கு, அது என்ன வேலை செய்கிறது என்பது எனக்கு தானே தெரியும். இப்பொழுது நீ இந்த எந்திரத்தை தொட்டு அதன் சில பகுதிகளை அதன் அலைன்மெண்டிலிருந்து மாற்றி விட்டாய். இப்பொழுது நூல் மிகவும் சிக்கலாகிவிட்டது. உன்னாலே நான்கைந்து கிலோ நூல் வீணாகிவிட்டது. மீண்டுமா இதை கனெக்ட் செய்வதற்கு எந்திரத்தின் ஒவ்வொரு பகுதியாக நான் கழட்டி அதன் வழியாக அந்த நூலை கொண்டு வந்து அந்த ஸ்பூலிலே சேர்க்க வேண்டும். அதற்கு இடையிலே உள்ள பகுதிகள் எல்லாம் வீணாகிவிட்டது என்று சொல்லி அவளை கடிந்து கொண்டார். நாம் இன்றைக்கும் உலகத்திலே மனுஷன் பாவத்து நிமித்தம் பாடுபடும் போதெல்லாம், துயரங்கள் துக்கங்கள் நம்மை அணுகும் போதெல்லாம் நம்மாலே அதை சரி செய்து கொள்ள முடியும் என்று நம்புகின்றான். ஆனால் நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி நம்மாலே சரி செய்து கொள்ள முடியாத அநேக காரியங்கள் நமக்குள்ளே இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் படைத்தவராகி அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவரிடத்திலே நம்முடைய இயலாமைகளை சொல்லி சரி செய்து கொள்ள வேண்டும். அநேக சமயங்களில் பாவம் செய்து விட்டோம், தவறு செய்து விட்டோம் என்று நினைப்பவர்கள், உணர்பவர்கள் தாங்களே அதற்கு பரிகாரத்தை செய்து சரியாக்கி விட முடியும். சாமிக்கு ஏதாவது பூஜை புனஸ்காரங்களை செய்து, காணிக்கைகளை கொடுத்து, விரதங்களை செய்து அதை சரியாக்கி கொள்ள முடியும் என்று நம்புகிறார்கள். ஆனால் மனிதன் தனக்குத்தானே பரிகாரங்கள் செய்து கொள்ள முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்று தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அவரிடத்திலே வந்து நம்முடைய இயலாமைகளை அறிக்கையிட்டு அவராலே சிக்கல்கள் நீங்கி ஒரு புதிய வாழ்க்கையை நாம் துவங்குவோமாக. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவகுமாரனை நாம் எப்பொழுதும் தேட வேண்டும். எத்தனை முறை கடவுளிடத்திலே வருவது? உயிருள்ளவரை எத்தனை முறை வேண்டுமானாலும் கர்த்தரிடத்திலே வந்து நாம் ஒப்புரவாகி அவருடைய சமூகத்திலே ஆறுதலையும் தேறுதலையும் பெற்றுக்கொள்வோமாக. அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர்தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் வாழ்க்கையிலே எங்களால் தீர்த்து கொள்ள முடியாத அநேக காரியங்கள் உண்டு. சக மனிதர்களாலும் பொய்யுரைக்கும் அநேக சாமியார்கள் போன்றவர்களாலும் மேலும் மேலும் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சிக்கலாக்கி கொள்ளாமல் உம்முடைய சமூகத்துக்கு வந்து உம்மிடத்திலே ஆறுதலையும் தேறுதலையும் பெற்றுக்கொள்ள ஞானமுள்ள இருதயத்தை அடியார்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி.